ரொம்ப மலினமான, கேவலமான, அநாகரிகமான ஒரு அரசியலை விஜய் செய்திருக்கிறார் அப்படிங்கிறதா நேற்று நம்மால் பார்க்க முடிகிறது. ஏன் பத்திரிகையாளரை நீங்க அனுமதிக்கல? எல்லாமே என்ன ரகசியமா பண்றதுக்கு நீங்க என்ன ஏதாவது கள்ளக்கடத்தல் பண்றீங்களா, கொலை கொள்ளை பண்றீங்களா, ஸ்மக்லிங் பண்றீங்களா? மக்களுக்கு ஆறுதல் தானே சொல்றீங்க. ஒரு அம்மா நேத்து அவங்க வரலன்ட்டு இருக்காங்க. நீ மானசனா தான் என்ன செஞ்சிருக்கணும்? நான் வரமாட்டேன்னு சொன்னோன்னா அவருடைய சகோதரிகளை அழைச்சிட்டு போயிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அந்த சகோதரி காசு திருப்பி அனுப்பிட்டாங்க. அவங்க உணர்வை நான் மதிக்கிறேன், பாராட்டுறேன். இப்ப இவ்வளவு மலினமான கேவலமான ஒரு அரசியலை ஏன் விஜய் செய்ய வேண்டும் நான் கேட்கிறேன். யாரேனும் விஜய்க்கு அப்படி ஆலோசனை சொல்லியிருப்பார்கள் என்று சொன்னால் சொன்னவன செருப்பகளை அடிக்கணும்.
இல்ல அங்க போறதுக்கான சூழல் இல்ல, வாய்ப்பு அமையலன்னு சொல்ல
உம் வாய்ப்பு அமையலன்னு எப்படி பூனை குறுக்க வந்துட்டா? வீட்டை விட்டு கிளம்பும்போது பூனை குறுக்க வந்துட்டா? ஊர்ல சொல்லுவாங்க தெக்க சூளம், வடக்க சூளம், மேக்க சூளம், அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது சூளமா?
நாங்க போய் அவருக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி ஆயிப்போச்சு, அவர் ரொம்ப உடம்பு மெலிஞ்சு போயிருக்கிறாரு, பாவம் போல இருந்தது.
ஆப்பிள் ஏதாவது வாங்கிட்டு போனாங்களா? ஹார்லிக்ஸ், முட்டை, நாட்டு முட்டை, பச்சை முட்டை எல்லாம் வாங்கி கொடுத்து அவரை தேய்ச்சிட்டு வர சொல்லுங்க. ஐயோ பாவம். பூட்டி அறைக்குள்ள யாருக்கும் தெரியாம அவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுக்கிறீங்க. வெளியில வந்து அரசாங்கம் தான் தப்பு பண்ணிச்சு, சதி நடந்தது என்பது போன்ற ஒரு கோட்பாட்டை நிறுவ நினைக்கிறீர்கள். இது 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 வந்து அரசியல்ல ரொம்ப ஆபத்தான, மலினமான, கேவலமான மற்ற. இப்ப இதுக்கு என்ன பதில் சொல்றது தெரியலன்னா இவன் யாரை திட்ட ஆரம்பிச்சிடறான்? விஜய் திட்ட ஆரம்பிச்சிடறான். விஜய் திட்ட முடியாதான் புஸ்ஸி ஆனந்த திட்டுறான், ஆதவர்ஜுனாவை திட்டுறான். டேய் உங்களால தான்டா எல்லா பிரச்சனையும். விஜய் அவனுக்கு பிடிக்கும், விஜய் அவனுக்கு பிடிக்கும், விஜய் ரொம்ப நேசிப்பான். அதுக்காக விஜய் என்ன செஞ்சாலும் சரின்னு போகக்கூடியவனும் இல்ல இல்ல. நியாயமா கேட்கக்கூடிய இளைஞர்கள், அறிவுள்ள இளைஞர்கள், உணர்வு மிக்க இளைஞர்கள், சோத்திர உப்பு போட்டு திங்கிற இளைஞர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு கண்டிப்பா அவன் கேட்கத்தான் செய்வான். என்னன்னா நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, யாருன்னு அவனுக்கு இப்படி ஐடியா கொடுக்குறா அப்படிங்கிற கேள்வி அந்த இளைஞர்களிடம் வந்து நிச்சயம் வரும். அந்த இளைஞர்களை நான் பாராட்டுறேன்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்று நமது சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் செந்தில்வேல் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
கரூர் துயரம், அதை ஒட்டி நிறைய சர்ச்சைகள் விவாதங்கள் போயிட்டு இருந்தது. இறந்த குடும்பத்தை அழைத்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்கிறார் விஜய் அப்படின்றது மீண்டும் சர்ச்சையா இருக்குது. இப்படி ஒரு மனுஷன் வந்து நேர்ல போகாம இப்படி வந்து ஒரு ரிசார்ட்ல கூட்டு வச்சு ஆறுதல் சொல்றதுல என்ன வகையான அரசியல் அப்படின்லாம் ரொம்ப விவாதங்கள் போயிட்டு இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப மலினமான, கேவலமான, அநாகரிகமான ஒரு அரசியலை விஜய் செய்திருக்கிறார் அப்படிங்கிறதா நேற்று நம்மால் பார்க்க முடிகிறது. நீங்க நான் இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேனே, நீங்க எல்லாருமே ஒரு வாதம் வச்சுட்டு இருக்கிறீங்க, ஒரு கேள்வி கேட்கறீங்க, விஜய் அழைத்து ஆறுதல் சொன்னார், ஆறுதல் சொன்னார்னு. உங்களுக்கு தெரியுமா அவர் ஆறுதல் சொன்னார்னு? உங்களுக்கு என்ன ப்ரூஃப் இருக்கு?
சரி, இல்ல தகவல் வந்ததுதான்,
எல்லாமே தகவல் தானே. நான் ஒரு வாதத்துக்கு சொல்றேன், நேற்று அவர் அழைத்தார் ஆனா யாரையுமே பார்க்கல அப்படின்னு நான் சொன்னா உங்களால எப்படி நிரூபிக்க முடியும்?
தெரியாது.
ஏங்க ஏதாவது ஒரு ஏன் பத்திரிகையாளரை நீங்க அனுமதிக்கல? எல்லாமே என்ன ரகசியமா பண்றதுக்கு நீங்க என்ன ஏதாவது கள்ளக்கடத்தல் பண்றீங்களா, கொலை கொள்ளை பண்றீங்களா, ஸ்மக்லிங் பண்றீங்களா? மக்களுக்கு ஆறுதல் தானே சொல்றீங்க. கட்சிக்காரன் கூட உள்ள விடாம செத்து போன இளைஞனுடைய தந்தையார உள்ள விடல. நேற்று டெத் சர்டிஃபிகேட் இருக்கா காட்டுங்கிறான். நல்ல வேளை உன் பையன் பணத்தை தோண்டி எடுத்துவான்னு சொல்லாம இருந்தானுல்ல. என்ன அநியாயம் சார் இதெல்லாம். தமிழ்நாடு இப்படிலாம் பாத்துருக்குதா?
டெத் சர்டிபிகேட் காட்டி தான் நான் உள்ள விடுவேங்கிறார். அவர் டெத் சர்டிபிகேட் தூக்கிட்டு இருந்திருக்காரு. பாவம், இதெல்லாம் ஒரு ஒரு தந்தைக்கு இப்படி நிலைமை வரணுமா? ஒரு அம்மா நேத்து அவங்க வரலன்ட்டு இருக்காங்க. நீ மானசனா தான் என்ன செஞ்சிருக்கணும்? அவங்க வந்து இல்ல நீங்க நேர்தல் நேரில் வந்து ஆறுதல் சொல்லி உங்களுக்கு நிதி உதவி அளிப்பார்னு சொன்னிருக்காங்க. அதுக்கு சரின்னு இருக்கிறாங்க. அவங்க கணவர் இறந்துருக்கிறாரு, சரின்னு இருக்கிறாங்க. அப்படியே அக்கௌண்ட் நம்பர்லாம் வாங்கியிருக்கிறாங்க. சரி, அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. அவங்க நாலேஜ் இல்லாமலே என்ன செஞ்சிருக்காங்க, காசை போட்டாங்க அக்கௌண்ட்ல. அவங்க நேற்று சொன்னது நான் சொல்ல, அந்த அம்மா சொல்லிச்சு, நேர்ல தான் வரேன்னாரு, திடீர்னு பார்த்தா அக்கௌண்ட்ல காசு விழுந்துருச்சு. சரி என்னங்க காசை போட்டிருக்கீங்க, அவர் நேர்ல தானே வந்து தருவார்னு நாங்க சொன்னோம். இல்ல இல்ல அவர் வருவார்னு சொன்னாங்க, இப்ப வரல. நான் அப்ப நான் அங்க வரமாட்டேன்னு சொன்னேன். நான் வரமாட்டேன்னு சொன்னோன்னா அவருடைய சகோதரிகளை அழைச்சிட்டு போயிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இது எவ்வளவு கேவலமான மலினமான. அந்த அம்மா இப்ப கோவத்துல காசை திருப்பி அனுப்பிடுச்சு. அந்த சகோதரி காசை திருப்பி அனுப்பிட்டாங்க. அவங்க உணர்வை நான் மதிக்கிறேன், பாராட்டுறேன். இப்ப இவ்வளவு மலினமான கேவலமான ஒரு அரசியலை ஏன் விஜய் செய்ய வேண்டும் நான் கேட்கிறேன்.
இல்ல அங்க போறதுக்கான சூழல் இல்ல, வாய்ப்பு அமையலன்னு சொல்றாங்க.
ம் வாய்ப்பு அமையலன்னு எப்படி பூனை குறுக்க வந்துட்டா? வீட்டை விட்டு கிளம்பும்போது பூனை குறுக்க வந்துட்டா? வாய்ப்பு அமையலன்னு என்னன்னு சொல்லுங்க. ஊர்ல சொல்லுவாங்க தெக்க சூளம், வடக்க சூளம், மேக்க சூளம், அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது சூளமா?
பாதுகாப்பு பிரச்சனை இருக்குது. ஒரு வீட்டுக்கும் வீட்டுக்கும் அந்த தூரம் வந்து முந்நூறு மீட்டரு நானூறு மீட்டர் இந்த மாதிரி இருக்குது, சந்து பந்தா இருக்குது.
சரி,
அவங்க சொன்னது
முன்னூறு மீட்டர் தானே, முன்னூறு கிலோமீட்டர் இல்லையே, முன்னூறு மீட்டர் தானே, நடந்து போலாம்ல. ஏன்னா ஒரு சப்பரம் வச்சு பல்லாக்கு வச்சு தூக்கிட்டு போமா?
இல்ல, ஒரு கார் Mahabalipuram த்தில் வைத்து விஜய் கரூர் மக்களை சந்திச்சாரு. இந்த செய்தியை தான் எல்லாருமே பார்த்திருப்பீங்க. ஆனா Mahabalipuram சம்பந்தப்பட்ட பல்வேறு செய்திகள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா வே டு நியூஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது. இல்ல கார்ல போறதுக்கான சௌகரியங்கள் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
கார்ல போறதுக்கு வழி இல்லையாமா? என்ன செய்யலாம் அப்ப? இனிமேல் இனிமேல் சாகிறவன் எல்லாம் கார்ல வழி இருக்கிற இடமா பார்த்து சாவ சொல்லுவோமா? எப்பா விஜய் என்ன வரணும்னா கார் வர்ற மாதிரி இருக்கிற வீட்டுல இருக்க மட்டும் சாவுங்கப்பா. அப்படியா? என்ன கேவலமா இருக்குங்க இதெல்லாம், பேசுறதுக்கு வெக்கமா இருக்கு. ஏன் நடந்து போக மாட்டாராமா தோற? என்ன வாதம் இது? நாளைக்கு ஓட்டு நீங்க நாளைக்கு தொகுதி மக்களுடைய பிரச்சனை எப்படி பாப்பீங்க? மெயின் ரோட்ல இருக்கிற மக்களுடைய வாக்கு மட்டும்தான் வேணும், சந்து பூந்துல இருக்கிற மக்கள் வாக்கெல்லாம் வேண்டாம்னு சொல்லுவீங்களா? இதெல்லாம் இது ஒரு பேச்சா? இதெல்லாம் இதெல்லாம் என்ன மாதிரியான வாதம், என்ன மாதிரியான பேச்சு?
இல்ல விஜய்க்கும் பாதுகாப்பு வேணும்ல, ரசிகர்கள் வருவாங்க, மக்கள் வருவாங்க, மறுபடியும் கூடுவாங்க, மீண்டும் ஒரு அசம்பாவிதம் வந்துடக்கூடாது அப்படிங்கிற அக்கறையில அப்படி சொல்றதாவும் சொல்றாங்க.
ம் ஓய்ப்பிரிவு பாதுகாப்புல இருக்கிறார் விஜய். யார் ஊரை ஏமாத்துறீங்க? விஜய் கிட்ட இருந்தா மக்களுக்கு இப்ப பாதுகாப்பு தேவைப்படுது. விஜய்க்கு என்ன பாதுகாப்பு? அவர் தான் ஓய்ப்பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காரு. இதுக்கு மேல அவருக்கு என்ன செய்யணும்? ஏன் இந்தியாவுல நீங்க மோடி இன்னும் ஓரிரு தலைவர்களுக்கு மட்டும்தான் எஸ்பிஜி பாதுகாப்பு இருக்கு. நல்லா கேட்டுக்குங்க. கிடையாது. ராகுல் காந்தி பிரியங்கா காந்திக்கு அதெல்லாம் எடுத்துட்டாங்க. ராகுல் காந்தி பிரியங்கா காந்திக்கு எஸ்பிஜி பாதுகாப்புலாம் கிடையாது, தூக்கிட்டாங்க.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
செட் கேட்டகரி தான், செட் பிளஸ் கூட சிலருக்கு தான், சிலருக்கு செட்டு. ஓய்ப்பிரிவு பாதுகாப்பு அதுக்கு அடுத்தது. இவருக்கு அதுல இந்தியாவுல இருக்கக்கூடியதுலயே உயர்தர பாதுகாப்பு ஒரு மூணு நாள் தான், அதுல ஒன்று இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதை விட பாதுகாப்புனா உங்களுக்கு என்ன வேணும்? அமெரிக்க அதிபர் ட்ரம்பா நீங்க, என்ன ரஷ்ய அதிபர் புத்தினா, உங்களுக்கு என்ன வேணும்? ஆனா அவர் தன்னை மனதளவுல அப்படிதான் நினைக்கிறாரு. இங்க டிஜிபி ஆபீஸ்க்கு அவர் ஒரு ஒரு மனு கொடுத்தாங்க பாருங்க, யாரும் குறுக்க வரக்கூடாது, ஆடு மாடு பேரக்கூடாது, எறும்பு கூட கிராஸ் ஆகக்கூடாது, கொசு வந்துடக்கூடாது, கிட்டத்தட்ட அதெல்லாம் தான் அப்படித்தான் கொடுத்தாங்க. ஜீரோ டாலரன்ஸ், ஈவு இறக்கம் இல்லாம எவனையும் பக்கத்துல விடாத. அப்படின்னா என்ன செய்யணும்? ஊரடங்கு உத்தரவு போட்டு, இந்த சின்ன தம்பி படம் பார்த்திருக்கீங்களா நீங்க? குஷ்பு வீட்டை விட்டு வெளில போது இந்த குரங்கெல்லாம் கூட கண்ணை மூடிட்டு ஓடிடும். இல்ல யாராவது வெளியில வந்தானுங்கன்னா அவனால பிடிச்சி அவன் அண்ணம்னா என்ன செய்வான், மொட்டை அடிச்சு விட்டுருவான், பாதி மீசை எடுத்து விட்டுருவாங்க. அந்த படத்துல சின்ன தம்பியில குஷ்பு வீட்டை விட்டு வெளில வர்றாங்கன்னா அவ்வளவு பேரும் வீட்டுக்குள்ள போயிடணும், ஒருத்த ஊரே வெறிச்சுன்னு இருக்கணும். அந்த மாதிரி என்ன நீங்க என்ன சின்ன தம்பி குஷ்புவா? நீங்க வீட்டை விட்டு வெளில வரும்போது எல்லாரும் வீட்டுக்குள்ள போய் உட்காந்துக்கணும், ஒருத்தரும் அப்படியா? என்ன சார் இல்ல நீங்க எனக்கு புரியவே இல்லை, நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்களை பத்தி மனசுல என்ன பேசுறீங்கன்னு எனக்கு உண்மையிலே புரியல.
அப்படி ஒரு நினைப்பு கூட இருக்கலாம் அப்படின்னாலும் கூட எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு அவங்ககிட்ட அழுது இருக்கிறாரு, கண்ணீர் விட்டு ரொம்ப வேதனையோடு பேசினாரு.
ம்
அப்போ அவங்களே வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து
தெளிவா சொல்லுங்க, தெளிவா சொல்லுங்க என்று பேசியதாக தகவல். தகவல் தானே?
தகவல் தான். ஆனா அதுல போய் வந்தவங்க சொல்றாங்கல்ல, இப்ப எங்க முன்னாடி அழுதாரு, எங்களுக்கே ரொம்ப பாவமா போயிடுச்சு, பாவம் என்ன பண்ணுவாரு, நாங்க போய் அவருக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி ஆயிப்போச்சு, அவர் ரொம்ப உடம்பு மெலிஞ்சு போயிருக்கிறாரு, பாவம் போல இருந்தது அப்படிலாம் சொல்றாங்கல்ல.
ம் ஆப்பிள் ஏதாவது வாங்கிட்டு போனாங்களா? ஹார்லிக்ஸ், முட்டை, நாட்டு முட்டை, பச்சை முட்டை எல்லாம் வாங்கி கொடுத்து அவரை தேத்திட்டு வர சொல்லுங்க. ஐயோ பாவம், நீங்க அழாதீங்க சார் அப்படின்னா. இந்திய சுதந்திரத்துக்காக பாடுபட்ட தியாகி அவர். தலைமறை வாழ்க்கை இருக்காரு ஐயா நல்லகண்ணா. அப்ப தலைமறை வாழ்க்கை வாழ்ந்தார். சுதந்திர போராட்டம் முடிச்சு கம்யூனிஸ்ட் இயக்கம் தடை செய்யப்பட்ட போது தலைமறைவா இருந்தாங்க. அதெல்லாம் நாட்டுக்காக தலைமறைவானாங்க. அப்ப அவங்களுக்கு என்ன செய்வாங்க, போய் பார்த்து கவலைப்படாதீங்கன்னு ஆறுதல் சொல்லி தலைமறைவா இருந்தவங்களுக்கு எல்லாம் கொண்டு போய் என்ன செய்வாங்க, இந்த மாதிரி இதெல்லாம் கொடுப்பாங்க. சுதந்திர போராட்ட தியாகிகள், ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம், மிசா, இந்த மாதிரி அவங்களுக்கு எல்லாம் போய் என்ன செய்வாங்க, கவலைப்படாதயா, என் வீட்டுல அந்த நாட்டுக்காக கொடுப்பதற்கு இன்னொரு உயிர் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியா உங்களுக்காக கொடுக்கறதுக்கு எங்க வீட்டுல இன்னொரு உயிர் இருக்கு அப்படியா? இது என்னது? இது யாரு விஜய்? எனக்கு எனக்கு நான் என்ன சொல்றேன், நீங்க சரி நீங்க அழுதார் இல்லையா, ஏன் அழுது மன்னிப்பு கேட்டார்? நான் வரேன். இதே மன்னிப்ப ஏங்க ஒரு காவல்துறை அதிகாரி, ஒரு காவ ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்லயும் நேர்ல போய் உட்கார்ந்து வரக்கூடிய வழக்குல விசாரிக்கக்கூடிய வல்லமையோ ஆற்றலோ அல்லது அதுக்கு என்ன செய்யணும், ஏதாவது மந்திரம் தான் போடணும் இல்லையா? ஏதாவது மந்திரம் மந்திரம் போட்டு அல்லது கிராபிக்ஸ் தான் அப்படி பண்ண முடியும். ஒரு முதலமைச்சர் ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்லயும் இப்போ நேரடியாக உட்கார முடியுமா? முடியாது. அப்ப ஏதோ ஒரு காவல் நிலையத்துல ஏதோ ஒரு காவல்துறையை சேர்ந்த ஒருவர் ஒரு தப்பு செய்யறாரு அப்படின்னு சொன்னா முதலமைச்சர் என்ன செய்வாரு? நீங்க சொல்லுங்களேன். தப்பு செஞ்சவர் மீது நடவடிக்கை எடுப்பார்,
நடவடிக்கை எடுக்கிறாரு, மன்னிப்பு கேட்டார், சாரி சொன்னார்.
அதற்காக மன்னிப்பு கேட்பார்.
இருந்தாலும் தார்மீக பொறுப்பெடுத்துக்கிறார். நான் தான் என் கீழே இருக்கிற துறையில இப்படி ஒரு தப்பு நடந்திருக்கு, அது நேரடியா அவர் சொல்லி நடந்துச்சா? இல்ல. ஆனாலும் அவர் பொறுப்பெடுத்துட்டு மன்னிப்பு கேட்டாரு. அன்னைக்கு நீங்க கெக்க பிக்கேன்னு சிரிச்சு என்ன செஞ்சீங்க? உங்களால அதிகபட்சம் என்ன செய்ய முடியும் சிஎம் சார்? நடக்கக்கூடாது நடந்துச்சுமா, இதைத்தானே உங்களால சொல்ல முடியும். இப்ப நீ என்னத்த நீ அதுதானே இப்போ நீ அதுதானப்பா இப்ப கேட்டிருக்க, வந்து என்ன கேட்டிருக்கீங்க? நடக்கக்கூடாது நடந்துடுச்சுமா. அன்னைக்கு சிஎம் பார்த்து அதை கேட்டீங்க, இன்னைக்கு நீ அதானே கேக்குற, நடக்கக்கூடாது நடந்துடுச்சுமா. அப்ப அன்னைக்கு ஏன் அப்படி பேசுனீங்க வாய்க்கிலேயே இல்லையா? சரி, நான் இப்ப என்ன சொல்றேன், நாங்களும் அதான் சொல்றோம், உங்களுடைய கண்ணீரை நாங்க வந்து கொச்சைப்படுத்த விரும்பல. விஜயனுடைய கண்ணீரையோ விஜயனுடைய உணர்வுகளையோ நான் கொச்சைப்படுத்த காயப்படுத்த விரும்பல. நான் திறந்த மனதோடு பேசுறேன். AranSeiக்கு உள்ளபடியே விஜய் நிச்சயமாக மனமுடைந்து கண்ணீர் விட்டிருப்பார், எனக்கு அதுல மாற்று கருத்து இல்லை. அப்படிலாம் நான் வந்து அவரை வந்து கொடூர வில்லனை போல எல்லாம் அவங்க செய்யற அதே தப்பை நான் செய்ய விரும்பல, அவங்க செய்யற அதே தப்பை நான் செய்ய விரும்பல, மலினமான அரசியலை செய்ய விரும்பல, எனக்கு அது வராது. விஜய் நிச்சயமாக இறந்து போன குழந்தைகளை எண்ணி நிச்சயமாக கண்ணீர் விட்டிருப்பார், அந்த தாய்மாரிடம் மன்னிப்பு கேட்டிருப்பார், வருத்தம் தெரிவித்திருப்பார், எனக்கு மாற்று கருத்து இல்லை. இப்ப ஏன் மன்னிப்பு கேட்டிருப்பீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க. ஏன் மன்னிப்பு கேட்டீங்க? நீங்க போன ஒரு கூட்டத்துல அப்படி நடந்துருச்சு, நானும் ஏதோ ஒரு இடத்துல நானும் ஏதோ ஒரு இடத்துல அதுக்கு ரெஸ்பான்சிபிள், பொறுப்பு, அதானே அதானே.
தெரியாம
அப்ப நான் என்ன சொல்றேன், முதல்ல அதை வாங்க, அதை வெளிப்படையா சொல்லுங்க, மக்களை இனி ஏமாத்தாதீங்க. நான் அந்த ஒண்ணுதான் நான் விஜய்கிட்ட எதிர்பார்க்கிறேன் சார், நான் வேற ஒண்ணும் எதிர்பார்க்கல. விஜய் மீதான என்னுடைய விமர்சனம் என்ன தெரியுமா? ஒரு காணொலி வெளியிடுங்க, பகிரங்கமா மக்கள்கிட்ட மன்னிப்பு கேளுங்க, விசாரணை நடக்கட்டும், விசாரணையின் முடிவுல இதுல என்ன நடந்துச்சுங்கிறது வரட்டும். நான் அந்த கூட்டத்துக்கு நானும் பொறுப்பு, நான் தான், இன்னும் சொல்ல போனா நான் தான் பிரதான பொறுப்பு, ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு நீங்க சொல்லுங்க. சொல்லி நான் வந்து காவல்துறை அதிகாரி என்னிடம் சொன்னார், அந்த பேருந்தை உள்ள எடுத்துட்டு போகாதீங்கன்னு. நான் அதை தாண்டி அந்த பேருந்து அங்கே வந்தது, அவருக்கு தெரிஞ்சு வந்திருக்கலாம், தெரியாம வந்திருக்கலாம், எது வேணாலும் நடந்திருக்கலாம். அதற்காக நான் வந்து வருத்தம் தெரிவிக்கிறேன், மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இதுல என்னுடைய பொறுப்பு ஏதேனும் இருக்கும் என்றால் அதற்காக நான் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்லிட்டு, இனி இது போல் ஒரு இடத்திலும் நடக்காதவாறு நான் வந்து கவனமா பாத்துக்கிறேன், உத்தரவாதம் கொடுக்கிறேன் மட்டும் நீங்க சொல்லிட்டு நீங்க உங்க ரெகுலர் அரசியல் வாழ்க்கைக்கு வாங்க. உங்கள் மீது எங்களுக்கு எந்த விமர்சனமும் கிடையாது, நீங்க வாங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, பூட்டி அறைக்குள்ள யாருக்கும் தெரியாம அவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுக்கிறீங்க. வெளியில வந்து அரசாங்கம் தான் தப்பு பண்ணிச்சு, சதி நடந்தது என்பது போன்ற ஒரு கோட்பாட்டை நிறுவ நினைக்கிறீர்கள். இது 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 வந்து அரசியல்ல ரொம்ப ஆபத்தான, மலினமான, கேவலமான மட்டும் இல்ல, இது சூழ்ச்சியான, ஆபத்தான, அபாயகரமான போக்கு. இந்த வேலையை தான் நான் கண்டிக்கிறேங்கிறேன்.
அப்போ அவர் இல்ல, அப்ப அவர் வந்து அவருக்கு ஒரு இமேஜ் இருக்குது, அவர் ஒரு ஹீரோ மெட்டீரியல். அப்ப அதுக்கு ஒரு இமேஜ் இருக்குது, அதை இறங்கி போற மாதிரி பொதுவில் அப்படி மன்னிப்பு கேட்கறதுங்கிறது அவருடைய இமேஜை பாதிக்கும் என்பது போலதான் அவருடைய ஆதரவாளர்கள் வந்து அவர் கைட் பண்றதா சொல்றாங்க.
ம். அப்படி யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா சொன்னோன்னா செருப்பு கழட்டி அடிக்கணும் சார். நாற்பத்தோரு உயிர்கள் முக்கியமா, உங்களுடைய ஹீரோ இமேஜ் முக்கியமா? யாரேனும் விஜய்க்கு அப்படி ஆலோசனை சொல்லியிருப்பார்கள் என்று சொன்னால் சொன்னவன செருப்பை கழட்டி அடிக்கணும். என்ன சார் ரொம்ப போச்சு? ஒரு பொறுப்பெடுத்து வருத்தம் தெரிவித்துட்டு நீங்க, நான் திருப்பி சொல்றேன், நீங்க சதி பண்ணீங்க, நான் இது வரைக்கும் எங்கேயுமே பேசல. நானும் உங்களுடைய முட்டாள்தனமான தவறான செயல்பாடுகளால் நேர்பட்ட விபத்துக்கு நாற்பத்தோரு பேர் அப்பாவி உயிர்களை பலி கொடுத்துட்டோம். உங்களுக்கும் மனசாட்சி உறுத்தும். தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னை சுடுங்கிறான் வள்ளுவன். உங்க நெஞ்சு கண்டிப்பா உங்களை சுற்றுங்க, எனக்கு தெரியும், தப்பு இல்ல, மாற்றுக்கருத்துல நீங்களும் திட்டம் போட்டு செஞ்சீங்களா நான் சொல்லல. பகிரங்கமா மக்கள்கிட்ட நடந்த நிகழ்வுக்கு நானும் பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன். ஆனா நீங்க அதை செய்யாம அரசு மீது திருப்பி திருப்பி நீங்க தப்பித்துக் கொள்வதற்கு, உங்களுடைய தவறிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு, உங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு நீங்கள் அரசின் மீது பழி போட்டு, காவல்துறையின் மீது பழி போட்டு, நீங்க உங்களை சேஃப்கார்ட் பண்ணி அதுல ஒரு அரசியலை, கேவலமான மனிதமான அரசியலை செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைக்கின்ற பொழுதுதான் என்னை போன்றவர்களுக்கு இன்னும் கோபம் வருகிறது.
இன்னொன்னு, இந்த பவுன்சர்களுடைய ஆதிக்கம் குறித்து பேசப்படுது. பவுன்சர்கள் தான் வந்து அங்க முடிவு பண்றாங்க. கட்சியுடைய பொருளாளரை உள்ள விடல, அவர் ஹாரன் அடிச்சுக்கிட்டு நிக்கிறாரு, வெளியே நிக்கிறாரு, உங்க ஐடி கார்டு காட்டுங்கன்னு செக் பண்றாங்க. ஒரு கட்சியின் உயர்மட்ட நிர்வாகியை வந்து ஒரு பவுன்சர்கள் இப்படி நடத்துறாங்க. அதுலயும் அவங்க ஒரு ஒரு பொது நிகழ்ச்சி தான் நடத்துறாங்க, அவங்க கட்சி நிகழ்ச்சி தான் அது. அதுலயும் கூட வந்து பவுன்சர்கள் வந்து அதிகாரம் பண்றாங்க அப்படின்னா இது என்ன அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் வருது. ஏற்கனவே வந்து ஒரு தந்தையை வந்து வெளியே நிறுத்தி வச்சிருந்தாங்க அப்படின்றதையும் அவர் வந்து டெத் சர்டிபிகேட் காட்டாரு காட்டினாங்க, அப்பதான் உள்ள விட்டாங்கன்னு சொல்றாங்க. இப்ப இந்த பவுன்சர்களுடைய அதிகாரம் இது குறித்து உங்களுடைய பார்வை?
அதான் சொல்றேன் சார், இவர் வந்து எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்டவராக அவர் தன்னை நினைத்துக் கொள்கிறார். அப்படி அந்த இடத்துக்கு நடந்துட்டார். சொந்த கட்சிக்காரனே உள்ள விடுறது இல்ல. நீங்க முன்னாடி ஜெயலலிதா அம்மா அப்படி பண்ணுவாங்கன்னு குற்றச்சாட்டு உண்டு. அமைச்சர்கள் இருந்து எல்லாரும் கால்களுக்கு வெளியில காத்திருக்கணும், யார் வந்தாலும் உள்ள போக முடியாது. அது ஒரு பெரிய இந்த திரைப்படங்கள்ல வரக்கூடிய ஒரு மர்ம கோட்டை மாதிரி தான் இருக்கும் போயஸ் கார்டன் வீடு இல்லையா, பேய் பங்களா மாதிரி அது. எல்லாரும் பயப்படுவாங்க. அந்த அர்த்தத்துல சொல்றேன். அது வந்து அது அதுக்குள்ள என்ன நடக்குன்னே யாருக்கும் தெரியாது. ஒரு மர்மம் நிறைந்த பங்களா அப்படி வச்சுக்கோங்க, கோடநாடு பங்களாலாம். இப்ப அந்த மாதிரி தானே இது இருக்குது, யாருக்கும் தெரியாது, கட்சிக்காரன் கூட உள்ள விட மாட்டேன் அப்படின்னா. இப்ப நீங்க மற்ற கட்சிகள் எடுங்க, இப்ப திமுகவோ அதிமுக மற்ற கட்சிகள் என்ன நடக்கும்? இந்த மாதிரி ஒரு நிகழ்வுனா எல்லாருக்கும் ஐடி கார்டு கொடுத்துருப்பாங்க, காவல்துறை பாதுகாப்பு இருக்கும், தனியார் பாதுகாப்பு இருந்தாலும் யார் நிப்பான்னு கேட்டீங்கன்னா அந்த கட்சி நிர்வாகிகள் அங்க நிப்பாங்க. வாசல்ல கட்சி நிர்வாகி நிப்பாரு. அவருக்கு வர்ற எல்லாரையும் தெரியும். ஒருவேளை காவல்துறை அதிகாரிக்கு தெரியாம இருக்கலாம், இந்த பவுன்சருக்கு தெரியாம இருக்கலாம். ஒரு மாநில நிர்வாகி, ஒரு மண்டல நிர்வாகி அல்லது மாவட்ட நிர்வாகி அங்க நிப்பாரு, மாவட்ட செயலாளர் நிப்பாரு. அண்ணே வணக்கண்ணே வணக்கண்ணே வணக்கண்ணே, நல்லா இருக்கல தம்பி, வணக்கம், நல்லா இருக்க, வா வா ஓடி, ஏ நீ அங்க போ, நீ இதுல உட்காரு, ஏ நீ வா, ஏ நீ இந்த நீ இந்த உனக்கு இது, இப்படி அவங்க இறங்கி வேலை செய்து செய்வாங்க. ஒரு ஒரு கட்சி நிர்வாகிகள் அங்க நிப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு தெரியும் இந்த வருஷம் இவங்களுக்கு இந்த ஒரு, ஏ நீ இளைஞரணி நீ அந்த பக்கம் போப்பா, ஏ நீ இந்த மாணவரணி நீ இந்த பக்கம் வா, ஏ நீ இலக்கிய நீ அந்த பக்கம் உட்காரு, ஏ இப்படி வந்து அவங்க கோஆர்டினேட் பண்ணுவாங்க. ஒரு தொண்டர் அணி இருக்கும். இப்படி ஏதாவது வச்சிருக்கீங்களா நீங்க? கட்சி நிர்வாகி யாராவது ஒருத்தர் அங்க நின்னு வர்றவங்களை, அப்பா இவர் சொன்னார்னா உள்ள விடுங்கப்பா, அதான் ஒண்ணும் கிடையாது சார். நான் உங்களுக்கு சொல்லட்டுமா, நீங்க நம்ப மாட்டீங்க, சிரிப்பா இருக்கும் உங்களுக்கு. புஸ்ஸி ஆனந்த் முதல்ல போயிட்டு இனிமேல் யாரையும் உள்ள விடாதுன்னு சொல்லியிருந்தாருன்னு வைங்க, இவன் விஜயவே உள்ள விட மாட்டான். விஜயவே இல்ல இல்ல எனக்கு டவுட்டா இருக்கு அப்படின்னுவான். நீங்க விஜயா விஜயோட டூப்பான்னு எனக்கு டவுட்டா இருக்கு, புஸ்ஸி ஆனந்த் சொன்னா தான் உள்ள விடுவேங்கிற அளவுக்கு இருக்குது. அப்ப விஜயே சத்தியம் பண்ணு, நான் தாண்டா விஜய் என்னை உள்ள விடுறாங்கிற அளவுக்கு தான் அங்க. இதெல்லாம் எங்க கொண்டு போய் சொல்றதுன்னு தெரியல. இப்ப எனக்கு அது பிரச்சனை இல்லை, இவங்க பொருளாளர் விட்டாங்க, கட்சிக்காரனை விட்டாங்க, கட்சிக்காரனை விடல, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நீங்க வந்து இந்திய தொலைக்காட்சி வரலாற்றில் முதன் முறையாகங்கிற மாதிரி உலக தொலைக்காட்சி வரலாற்றில் முதன் முறையாக நேற்று எல்லா செய்தி சேனல்கள் கூடிய சப் எடிட்டரும் இந்த செய்தியை எப்படி அடிக்கிறதுங்கிறத கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. ஏன் எனக்கு ஜூனியர்ஸே நிறைய பேர் இப்போ மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வேலை பாக்குறாங்க. உள்ளபடியே நான் மிகைப்படுத்தல, காமெடிக்கு சொல்ல தோழர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க, ஆனா எங்களுக்கெல்லாம் இதை எப்படி டைப் பண்றது, எப்படி இதை வார்த்தையா கோர்க்கிறதுங்கிறதே எங்களுக்கு ஒரு பெரிய சிக்கலாயிடுச்சு. ஆறுதல் பெரும் நிகழ்ச்சி முடிவடைந்தது அப்படின்னு போடணும்னு அப்படிதான் போடணும். இவனுக்கு கொடுத்தது இப்படி போட்டா சரியா இருக்குமா? அது இறந்து போனவர்களை கொச்சப்படுத்த ஆறுதல் பெரும் நிகழ்ச்சி, அது எப்படி சொல்றது? ஆக்சுவலி அது அதான். நீங்க யோசிச்சு பாருங்களேன், இப்படி ஒரு ஹெட்லைனை உங்களால நீங்க ஒரு ஹெட்லைனை நீங்க இப்படி டிராஃப்ட் பண்ணணும். நம்ம செய்தி அடிக்கும் போது உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், ஒரு ஸ்டோரி அடிக்கும் போது சென்னை Mahabalipuram த்தில் கரூரில் மரணித்தவர்களின் குடும்பத்தினருடனான விஜய் ஆறுதல் பெரும் நிகழ்வு நிறைவு பெற்றது. இன்று காலை ஒன்பது மணி அளவில் தொடங்கிய இந்த நிகழ்வில் கரூரில் இருந்து ஐந்து பேருந்துகளில் அழைத்து வரப்பட்ட மரணமடைந்தோரின் உறவினர்களை விஜய் சந்தித்து ஆறுதல் அளிப்பதாக திட்டமிடப்பட்டிருந்தது. அதன்படி கரூரில் இருந்து மரணமடைந்த நாற்பத்தி ஒரு பேரின் குடும்பத்தினர் சொகுசு பேருந்துகளில் அழைத்து வரப்பட்டு நட்சத்திர விடுதிகளில் தங்க வைக்கப்பட்டிருந்தார்கள். காலை ஒன்பது மணி அளவில் சொகுசு காரில் திரு விஜய் அவர்களும் அவரோடு ஒரு சில நிர்வாகிகள் மட்டும் அந்த சொகுசு விடுதிக்கு வந்தார்கள். பத்திரிகைகளுக்கு இந்த நிகழ்ச்சிக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது. மரணம் அடைந்தோரின் குடும்பத்தினரை தனித்தனியாக சந்தித்து விஜய் அவர்களிடம் ஆறுதலை வழங்கினார். அவர்கள் ஆறுதலை பெற்று பெற்றுக்கொண்டு சொகுசு பேருந்துகளில் கரூர் திரும்பினார்கள். இதான் சார் செய்தி. இப்படி ஒரு செய்தியை நீங்க கேட்கறதுக்கே உங்க காதுல எப்படி இருக்கு? ஆசிட் காய்ச்சி ஊத்துன மாதிரி இல்ல உங்களுக்கு. இப்படி ஒரு செய்தியை இது வரைக்கும் ஏதாவது செய்தி சேனல் நீங்க கேட்டது உண்டா? அதுதான் கோபத்தை வரவழைக்குது.
மாதம் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறோம், இருபது வருஷத்துக்கு உங்க குடும்பத்தை வந்து தத்தெடுத்துக்கிறோம், கல்வி மருத்துவம் இதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், இன்சூரன்ஸ் பண்ணி கொடுக்குறோம்.
அதெல்லாம் பொறுப்பெடுத்துக்க கூடியதுதான். அதுல எல்லாம் அதெல்லாம் நீங்க பொறுப்பெடுத்துக்கிறீங்க. நடக்கக்கூடாத ஒரு விபத்து நடந்து போச்சு, எவ்வளவு கோடி கொடுத்தாலும் அந்த உயிர்களை திருப்பி கொண்டு வர முடியாது, அது ஓகே. பட் அதே சமயத்துல அந்த உயிரை இழந்ததற்கான ஒரு இழப்பீடு குறைந்தபட்சம் அந்த அவங்க அந்த குடும்பத்தை அந்த ஒரு கணவன் காப்பாத்தி இருப்பாரு இல்லையா, ஒரு தந்தை இருந்தா அந்த குடும்பத்தை காப்பாத்தி இருப்பாரு. அதுக்கு நீங்க இழப்பீடுக்காக கொடுக்குறீங்க, பொறுப்பெடுத்துக்கிறீங்க. அதுல எல்லாம் எனக்கு விமர்சனம் இல்லை, அதுல எல்லாம் மாற்றுக்கருத்து இல்லை, அதை நான் கொச்சப்படுத்தவும் விரும்பல, அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை. நீங்க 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 கொடுத்த அந்த அப்படிலாம் நான் பேச விரும்பல. அதே சமயத்துல வந்து நீங்க இந்த பணத்தை வாங்கினோன்னு அந்த குடும்பங்கள் எல்லாம் வந்து இப்படி பிஹேவ் பண்ணிட்டாங்க, எனக்கு அப்படியும் அந்த குடும்பங்கள் அப்படின்னு நான் அந்த மரணத்தை நான் கொச்சப்படுத்தவே விரும்பல சார். என்னோட கேள்வி, இதே இருபது லட்சம் ரூபாயை நீங்க கரூருக்கு போய் பார்த்து, அதுவும் எப்ப ஒரு மாசம் கழிச்சு, நல்ல வேலை சார் திவசத்துக்கு போகாம இருந்தார் ஒரு வருஷம் கழிச்சு. சார் நான் இப்பவுமே எழுதி தரேன், நீங்க நம்ப மாட்டீங்க, ஆறு மாசத்துல தேர்தல் வருது, இந்த தேர்தல் மட்டும் இந்த வருஷம் வரலன்னா அவர் இப்பவும் போயிருக்க மாட்டார். நான் எழுதி தரேன், திவசத்துக்கு தான் போயிருப்பாரு. இப்ப அதுக்கு முன்னாடி என்ன எலெக்ஷன் வருது, ஜனவரில ஜனநாயகன் படத்தை வெளியிட்டாகணும், அதுக்குள்ள நம்ம வந்து இந்த பிரச்சனையை முடிச்சாதான் நம்ம எடிட்டிங் வேலையை பார்க்க முடியும். டப்பிங் இருக்கு, எடிட்டிங் இருக்கு, நீங்க இது வேலைக்கு ஆகாது, சட்டு புட்டுன்னு இதை முடிச்சு விட்டா தான் அடுத்த வேலையை பார்க்க முடியும் அப்படிங்கிறது தான் அவர் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அறிவுரை. உண்மையா அதுதான். அதன் அடிப்படையில தான் அவர் என்ன செய்யறாரு இப்ப, ரைட்டுப்பா சட்டு புட்டுன்னு கூப்பிடுங்கப்பா, ஒரு ஷெட்யூலை போடுங்க, ஒன் டே ஷூட்டிங், காலைல ஒன்பது மணிக்கு வருவேன், அண்ணன் சாயங்காலம் நாலு மணிக்குள்ள விட்டுறணும், எத்தனை டேக்கு, ரைட் ஒரே ஷாட்டு முடிச்சு அனுப்பிங்களா, டக்கு டக்குன்னு முடிங்க, ரைட் ஓகே, அவ்வளவுதான். இதுதான் விஷயம். அவருக்கு இதுவும் ஒரு சினிமா ஷூட்டிங் தான் சார், இப்படிதான் நடக்குது.
இப்ப விஜய் கட்சி ஆதரவாளர்கள் பலர் வந்து சமூக ஊடகங்கள்ல விமர்சனம் பண்றதை பார்க்கிறோம்.
ம்
அதுலயும் அந்த கரூர்ல உள்ள மக்களை வந்து நாம வந்து பண பனையூருக்கு கூப்பிட்டு ஆறுதல் அளிக்க போறார் விஜய் என்பது போல ஒரு தகவல் வர ஆரம்பிச்ச உடனே கடுமையான விமர்சனங்கள் வந்தது.
ம்
நீ என்னதான் பண்ண போற, உனக்கு என்னதான் ஆச்சு, ஏன் கண்டவன் பேச்சை கேட்கிற, உனக்கு சுயமா புத்தியே இல்லையா, உனக்கு முட்டி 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 தேஞ்சு போச்சு, இப்படியான விமர்சனங்கள் நாம எதிர்பார்க்காத அளவுக்கு இறங்கி அட்டாக் பண்றாங்க.
ம்
இதெல்லாம் வந்து ஆச்சரியமா இருக்குது. ஒரு விஜய் ஒரு கடவுள் போல பார்த்தவங்க, அஜித் ரசிகர்களோட அன்றாடம் சண்டை போட்டவங்க இன்னைக்கு விஜயவே வந்து அட்டாக் பண்ணி பேசுறாங்க. அதற்கு அதை டிஃபெண்ட் பண்றதுக்கு கூட அவங்க ஆட்களால முடியலங்கிற மாதிரியான பிரச்சனைகள் சொல்றாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
மனசாட்சி உள்ள இளைஞர்கள் இருப்பாங்கல்ல சார், மனசாட்சி உள்ள இளைஞர்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு கோவம் வரத்தானே செய்யும். பார்த்து அவன் என்னதான் விஜய் ரசிகனா இருந்தாலும் அவனுக்கு கோவம் வரும். மனசாட்சி உள்ள இளைஞர்கள் எல்லாரும் அப்படி மூளையை கழட்டி வச்சுட்டு போகல. இல்ல, விஜய் அவனுக்கு பிடிக்கும், விஜய் அவனுக்கு பிடிக்கும், விஜய் ரொம்ப நேசிப்பான், அதுக்காக விஜய் என்ன செஞ்சாலும் சரின்னு போகக்கூடியவனும் இல்ல இல்ல. நியாயமா கேட்கக்கூடிய இளைஞர்கள், அறிவுள்ள இளைஞர்கள், உணர்வு மிக்க இளைஞர்கள், சோத்திர உப்பு போட்டு திங்கிற இளைஞர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு கண்டிப்பா அவன் கேட்கத்தான் செய்வான், என்னன்னா நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, யாருன்னு அவனுக்கு இப்படி ஐடியா கொடுக்குறா அப்படிங்கிற கேள்வி அந்த இளைஞர்களிடம் வந்து நிச்சயம் வரும். அந்த இளைஞர்களை நான் பாராட்டுறேன். இன்னொன்று, நீங்க வந்து எப்படி புரிஞ்சுக்கணும், இதை கொள்கையின் அடிப்படையில் ஒரு இயக்கம் கட்டி எழுப்பப்பட்டுச்சுன்னு வைங்க, அவன் கொள்கையின் மீது நின்று சரியோ தப்போ அவன் விவாதிப்பான், விமர்சிப்பான். இப்ப நீங்க திமுக ஒரு கொள்கையின் அடிப்படையில் கட்டி எழுப்பப்பட்ட இயக்கம், இடதுசாரி இயக்கங்கள் ஒரு கொள்கையின் அடிப்படையில் கட்டி எழுப்பப்பட்ட இயக்கம். அப்ப அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, தலைமையோடய கூட முரண்படுவாங்க, விவாதிப்பாங்க. செயற்குழு பொதுக்குழுலாம் போட்டீங்கன்னா கட்டி உருளுவாங்க, தலைவரை தப்பு தலைவரை அப்படிமா. வெளியில வந்து தலைவர் வாழ்க்கையம்மா அது வேற, உள்ள சண்டை போடுவான், ஃபைட் பண்ணுவான். நீங்க இப்ப சமகாலத்துல நான் ஒரு உதாரணம் சொல்றேன். எட்டு மணி நேர வேலையை பன்னிரெண்டு மணி நேரமாக மாற்ற வேண்டும் என்று திமுக முடிவு செய்த போது முதல் எதிர்ப்பு திமுகவுடைய தொழிற்சங்கத்திலிருந்து வருது. தொமுச சொல்லுது, இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிறாங்க. தலைவர் என்ன சொன்னாலும் சரி அப்படி சொல்லல. நீங்க திமுக காரங்களே என்ன செய்யறாங்க, தலைவரே இது தப்பு தலைவரே, தலைவர் என்ன செய்யறாரு, அந்த குரலுக்கு மதிப்பு கொடுக்குறாரு. ஓகே, உலகளாவிய சூழலில் இவ்வாறான சனி ஞாயிறு ரெண்டு நாள் லீவு கொடுத்துட்டு பன்னெண்டு மணி நேரம் வேலையா மாத்தலாம் அப்படின்னு ஒரு பார்வை வைக்கப்பட்டுச்சு. அந்த பார்வையை நாங்க பரிசீலித்தோம். ஆனால் அந்த பார்வைக்கு தமிழ்நாட்டில் எதிர்ப்பு வருகிறது. அதுவும் நம்ம கட்சிக்காரங்களே எதிர்க்கிறாங்க. வெரி குட், நான் உங்க உணர்வுக்கு மதிப்பு கொடுக்குறேன், எப்ப அது வேணாம்ப்பா, நான் வந்து அதை வந்து திரும்ப பெற்றுக் கொள்கிறேன். இதுதான் ஜனநாயகம். அப்போ இது எப்படி இந்த விவாதம் எழ முடிகிறதுனா, கொள்கை அடிப்படையில் நிற்கக்கூடியவர்களால இதை நடத்த முடியும். விஜய்கிட்ட இருக்கிற கூட்டம் அப்படி இல்லை. விஜய்கிட்ட இருக்கிற எல்லாம் அவன் கொள்கையா? நீங்க இப்போ திமுக காரங்க நாலு பேர் சேர்ந்து பேசுனாங்கன்னா என்ன பேசுவாங்க நீங்க சொல்லுங்களேன். பழைய ஆட்கள் பேசுவாங்க, நீங்க நீங்க அதுல இதுல இருந்தீங்கல்ல, தடால உள்ள இருந்தீங்கல்ல, ஆமா, நீ நான் மிசால, அதான் நீங்க தடா பெரியசாமியா, நீங்க மிசா ராமசாமியா, இவர் மிசால இருந்தவர், இவர் தடால இருந்தவர். நான் அந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் தான் என் சித்தப்பா வந்து சுட்டு கொண்டு விட்டாங்க, அடிச்சு கொண்டு விட்டாங்க. நான் வந்து கலைஞர் கைது செய்யப்பட்ட போது போராட்டம் நடத்தினால இப்படி பேசுவாங்க. சரியா? இப்ப விஜய் ரசிகர்கள் கூடி பேசிக்கிறாங்க, என்ன பேசுவான்? நீங்க நான் பிகில் சுரேஷ், பிகில் படத்துக்கு அப்புறம் நீங்க ரசிகர் மன்றம் ஆரம்பிச்சீங்க. நான்லாம் அதுக்கு முன்னாடியே, நான்லாம் வந்து காதலுக்கு மரியாதை காலத்திலேயே ரசிகன். ஓ, காதலுக்கு மரியாதை படம் பாத்திருக்கீங்களா நீங்க? அந்த பிகில் பாத்திருக்கீங்களா? அதுல தலைவர் ஒரு துப்பாக்கி பாத்தீங்கன்னா இப்படித்தானே பேசிக்கிட்டு இருப்பான். நீங்க பிராக்டிக்கலா யோசிங்களா? ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி தோழர், இடதுசாரி தோழர்கள் ரெண்டு பேரும் ஒருங்கிணைறான், என்ன பேசுவாங்க?
பார்த்திருக்கேன்.
இடதுசாரி தோழர்கள் ரெண்டு பேர் பேசுறாங்க, தோழர் முப்பத்தையாயிரம் கோடி தோழர், அநியாயம் தோழர், என்ன தோழர், அம்பானிக்கும் அதானிக்கும் வாரி கொடுப்பதற்காக அந்த தேசம் இருக்கிறது. ஆயுள் காப்பீட்டு நிறுவனத்தினுடைய பணத்தை தனியார் பெருமுதலாளிகளுக்கு தாரை வார்க்கிறார்கள் தோழர். இது இதை பத்தி நம்ம பேசணும் தோழர். அதுவும் இந்த இந்த ட்ரம்ப் போட்டிருக்கக்கூடிய வரி இருக்குல்ல, அது ரொம்ப ஆபத்தான ஒரு வரி தோழர். தோழர் நீங்க இந்த எஸ்ஐஆர் பத்தி என்ன நினைக்கிறீங்க? இப்படி பேசுவாங்க. இப்ப இவன் என்ன பேசுவான்? அண்ணன் ஒரு ஸ்டெப் போட்டிருப்பாரு பாருங்க, அதுல ஆள்தோட்ட பூபதி நானடா, அதுல ஒரு ஸ்டெப் போட்டிருப்பாரு அண்ணன், அது வேற லெவல் ஸ்டெப் அண்ணன், நீங்க அதை பாத்திருக்கீங்களா? நீ என்ன இது பிரமாதம், அதுல இதுல ஆடுவார் பாரு அப்படின்னு வேற ஒண்ணு சொல்லுவான் இல்லையா? நீ இவ்வளவுதானே நீ பேசுவ, நீ வேற என்ன பேசிடுவேன்னு நீ சொல்ல. உலகளாவிய அரசியல் பேசுற போறியா, மார்க்சியம் பேசுற போறியா, பெரியாரியம் பேசுற போறியா, அம்பேத்கரியம் பேசுற போறியா? பத்து திருக்குறள் தெரியுமா? என்ன இளவு தெரியும்? ஒன்னும் தெரியாது. அவன்கிட்ட போய் நீங்க வேற அவன்கிட்ட போய் நீங்க வேற என்ன எதிர்பார்ப்பீங்க? உணர்வுமிக்க கொஞ்சம் தோழர் இருக்கான், அவனும் உள்ள இருந்து சண்டை போடுறான், ஒன்னு ரெண்டு பேர் இருப்பான். இன்னும் மீதி கொஞ்சம் பேர் ஏன் தெரியுமா சண்டைக்கு வரான்? அண்ணா என்னை எல்லாரும் சோசியல் மீடியால திட்டுறான்னு, டேய் மானங்கண்டவனே உங்க தலைவன் பாடுறா, கூப்பிட்டு இங்க வச்சு சந்திக்கிறாரு அப்படின்னு என்ன சோசியல் மீடியா திட்டுறான். இப்ப இதுக்கு என்ன பதில் சொல்றது தெரியல. இவன் யாரை திட்ட ஆரம்பிச்சிடறான்? விஜய் திட்ட ஆரம்பிச்சிடான். விஜய் திட்ட முடியாதான் புஸ்ஸி ஆனந்த திட்டுறான், ஆதவர்ஜுனாவை திட்டுறான். டேய் உங்களால தான்டா எல்லா பிரச்சனையும், பாருங்கடா எங்களை கேள்வி கேட்கறான்னு எங்களுக்கு பதில் சொல்ல தெரியல அப்படிங்கிற கோபம். இதுதான் நடந்துகிட்டு இருக்கு
இந்த சம்பவத்துக்கு பின்னாடி விஜய்க்கு வந்து செல்வாக்கு கூடியிருக்குது, குறைஞ்சிருக்குதுன்னு எல்லாம் விவாதம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை வச்சு இந்த கரூர் சம்பவம் என்பதை ஒண்ண வச்சு ஒரு கட்சியை மதிப்பிட முடியுமா?
தோழர். இதெல்லாம் கேவலம் தோழர். செல்வாக்கு கூடி இருக்குன்னா நீங்க என்ன பண்ணீங்க செல்வாக்கு கூடுறதுக்கு?
இல்ல அனுதாபம் அவர் மேல பாவம்.
அனு தோழ அனுதாபத்துக்கு அவரு அடி வாங்கிட்டு வந்திருந்தாருன்னா ஐயோ அவர் அடி வாங்கிட்டாரு அனுதாபம் கொடுன்னு சொல்லலாம். ஒரு லாஜிக் இருக்கு. செத்தவனா மக்கள் செத்தான்னா இது எனக்கு புரியுது. அப்படி ஒரு இருந்துச்சுன்னா அதை விட ஆபத்து என்ன இருக்குன்னு சொல்லுங்க. ஒருத்தர் வாராரு, அவர் வர்றதுனால இங்க ஒரு நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டான், அவர் நைட்டோட நைட்டா வீட்டுக்கு ஓடிட்டாரு, ஐயோ பாவம் பத்திரமா வீட்டுக்கு போயிட்டாரா, அவர் மேல எனக்கு அனுதாபம் தான் வருது அப்படின்னு ஒரு தமிழ் சமூகம் சொல்லும்னா அந்த தமிழ் சமூகத்தை என்னத்த சொல்ல தீயத்தான் வைக்கணும். ச்சே அண்ணன் பாவம் நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டாங்க, பத்திரமா வீட்டுக்கு போயிட்டாரு, அண்ணனுக்கு ஒன்னும் ஆகல இல்ல, ஆஹ் பரவாயில்ல ரெஸ்ட் எடுத்துட்டு வரட்டும், ஒரு மாசத்துலயே வெளியில வந்துட்டாரு, ச்சே நான் திவசத்துக்கு வந்தா போதுமே, ச்சே அண்ணன் பத்திரமா இருக்கு சொல்லுங்க அண்ணனை, நல்லா இதெல்லாம் நெஞ்சு கறி இதெல்லாம் அது என்ன சோரொட்டி எல்லாம் வாங்கி சாப்பிட சொல்லுங்க, அண்ணன் மெலிஞ்சிட்டு போறாரு. என்ன ஏதாவது சொல்லிட போறோம் தோழர், நீங்க வேற இதை வச்சுட்டு அனுதாபம் வருது, நல்லா வருது அனுதாபம்.
நிறைய கருத்துக்களை விரிவாக விளக்கமாக சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து நன்றி. நேர்மை மற்றொரு விருந்தினருடன் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.